வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி சேமியா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். 3 கப் சேமியா, பாம்பினோ அல்லது ஃபேவரட் மாதிரி கொஞ்சம் திக்கான சேமியாவில் ஒரு 3 கப் எடுத்துக்கணும். 1 கப் சிக்கன், பொடியாக நறுக்கின சிக்கன், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, பிரிஞ்சி இலை கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 கப் தக்காளி, 1 கப் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, 2 பூண்டு பல், உப்பு, தேவையான அளவு எண்ணெய், நெய், மஞ்சத்தூள், மிளகாப்பொடி. எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். வெறும் வாணலில் இந்த சேமியாவை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். 1 கப் சேமியாவுக்கு 3 கப் தண்ணி வீதம் இங்கே கொதிக்க வச்சுக்கலாம். சேமியாவை சூடு வர இப்போ நல்லா வறுத்தாச்சு. தண்ணியை கொதிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து இப்போ இதில் ஊற்றிடலாம். இந்த கொதிக்கிற தண்ணியில் இன்னொரு 5 நிமிஷம் இதை வேக விடலாம். இது சேமியா வேகிறதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் பறிச்சிக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சிடலாம். அதிகம் குழைய விடாமல் இந்த பதத்துலேயே இதை நிறுத்திடலாம். அந்த சூட்லேயே வெந்துடும். அரைக்க வேண்டிய பொருள்லாம் இப்போ அரைச்சிட்டோம். இப்போ அதை தாளிச்சிடலாம். இதில் 2 டம்ளர் பச்சை தண்ணியை ஊற்றி இதை கலக்கி விட்டு வடிகட்டிக்கலாம்.
பட்டை, பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது மல்லி கலந்த மிளகாத்தூளுங்கிறதால அரை ஸ்பூன் போடுறேன். வெறும் மிளகாத்தூளாக இருந்தால் கால் ஸ்பூன் போட்டாலே போதும். இப்போ அரைச்சி அந்த மசாலாவையும் அதில் போட்டுடலாம். இதுக்கு தகுந்த அளவு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வெந்துருச்சு. முதல்ல நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சேமியா அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ 2 ஸ்பூன் நெய் போட்டு இந்த முந்திரியும் போட்டு இறக்கிடலாம். மிகவும் சுவையான சேமியா சிக்கன் பிரியாணி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு ஆகிடும். இதை வந்து நம்ம டிஃபனாகவும் வச்சுக்கலாம், சாயங்கால வேளையில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வேறு ஒரு ரெசிபியோடு அடுத்த தடவை உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் தோழிகளே.